நமஸ்காரம். குடும்பத்திலோ வேலை பார்க்கும் இடத்திலோ படிக்கும் போதோ சண்டை சச்சரவுகள் வரும் சகஜம். அதற்கு பின் ஒருத்தருக்கொத்தர் சமாதானம் பேசுவார்கள். நான் செய்தது சரி, நீ செய்தது தப்பு, இல்லை இல்லை மாற்றித்தான், நான் செய்ததுதான் சரி, நீ செய்ததுதான் தப்பு என்றெல்லாம் பேச்சுவார்த்தை வரும். பின்னர் ஒரு மாதிரி சரி இனிமேல் சண்டை வேண்டாம், ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம், சில சமயம் அரசியலில் சொல்லுகிறா போலே அதை போல் போட்டு வைத்துக் கொண்டு குடும்பம் நடக்கும். அல்லது ஆபீஸில் யார் மேலதிகாரியோ அவர் கூப்பிட்டு இப்படியெல்லாம் பண்ணி கொண்டிருந்தால் ஆபீஸ் டெக்கோரம் பாழ்பட்டு விடும், ஒழுங்காக நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவார். அவர் சொல்வதற்காக சரின்னு கேட்டுக்கொண்டு இருவரும் வேலை செய்வார்கள். ஆனால் அது உள்ளத்தில் பட்டு இருக்குமா தெரியாது, புகைந்து கொண்டே இருக்கும். அது என்ன செய்துவிடும்? எதிலும் நம்மை ஒரு தாராள மனதோடு பழகவே விடாது. நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு தெரியாத ஒரு புதிரிலேயே இருப்போம். ஏனெனில் அந்த அமைதி ஒரு ஒழுங்கான அமைதி இல்லை. சண்டை வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அதை விட்டு கொடுத்து போனதே தவிர உள்ளத்தில் பட்டு எது சரி எது தப்பு, இந்த தவறு இனிமே நடக்கக்கூடாது, அதெல்லாம் பட்டு இருக்காது. இந்த விஷயத்தில் இரண்டு விதமான கருத்துகள் தோன்றும். ஒரு கருத்து, இப்படி ரெண்டு பேருக்கு சண்டை வந்து தவறு நடந்திருந்தால் யார் தப்பு செய்தவர்களோ ஒழுங்காக மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும். மனதில் பட்டு ஐயோ தப்பு செய்து விட்டேன் என்று ஒரு சொட்டு கண்ணீரும் விட்டு முடித்து விட வேண்டும். அப்படி என்றால் அப்புறம் ஒரு அசாதாரணமான சூழ்நிலை நிலவாது, சகஜமாக இருக்க தோன்றும். அதனால்தான் பகவானிடத்தில் சரணாகதின்னு சொல்லும் போதும் நான் செய்த தப்புகளையெல்லாம் ஒத்துக்கொண்டுதான் சரணாகதி பண்ண வேண்டும். எதுக்கு? அவர்தான் சரணம்னு வருகிறாரே, அப்பவே தான் சொன்ன குற்றங்களை எல்லாம் வரிசைப்படுத்த வேண்டுமா? ராமானுஜர் சரணாகதி பண்ணும் தாம் பண்ண அத்தனை குற்றங்களையும் வரிசைப்படுத்தினார். அவர் ஒரு குற்றமும் செய்யாதவர், ஆனாலும் வரிசைப்படுத்தினார்.
அவரை பார்த்துத்தானே நாம் நடக்கப் போகிறோம். குற்றங்களை சொல்லிக் கொள்ளாவிட்டால், அதற்கு வருந்தாவிட்டால் சகஜ நிலையே திரும்பாது. இது ஒரு சாரார் கருத்து. மற்றொரு சாரார், மன்னிப்பெல்லாம் கேள்னு சொன்னால் இந்த சண்டை ஓயப்போவதே இல்லை. அதை அப்பப்படியே விட்டு விட்டு மேலே வாழ்க்கையை தொடர வேண்டியதுதான். யார் இந்த காலத்தில் உணரப் போகிறார்கள்? யார் பண்ண தப்பை ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள்? அதெல்லாம் எதிர்பார்த்தால் ஒன்றுமே மாறாது, நடக்காது, இம்ப்ராக்டிக்கல். அதனால் உள்ளத்திலேயே போட்டுக்கொள்ளாமல் மேற்கொண்டு வாழ்க்கையை பார்க்க வேண்டியதுதான். யாரும் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டார்கள். இது மற்றொரு சாரார் கருத்து. இந்த ரெண்டில் எது சரியாக இருக்கும்? அந்தந்த சூழ்நிலையை பொறுத்து இதுவும் சரியாக இருக்கலாம், அதுவும் சரியாக இருக்கலாம். அது முதலாளியை பொறுத்தது. அந்த ரெண்டு பேர் சண்டை போடுபவர்கள் தொழிலாளர்கள், அவர்களுடைய மனோபாவத்தை பொறுத்தது, அல்லது குடும்பத்தில் இருக்கும் அங்கத்தினர்களை பொறுத்தது. இருந்தாலும் தவறு என்பது ஒரு பக்கம் இருக்குமானால் அதை ஏற்றுக்கொள்ளாமல் தள்ளினால் அது உதவாது. அநேகமாக ஏற்றுக்கொள்ளாமல் தான் தள்ளி கொண்டிருப்பார்கள். அதுதான் இன்றைய நிலை. அது வேற வழி இல்லை, அது நிலை. ஆனால் அது சரியான நிலையான்னு கேட்டீர்களானால் இல்லை. தவறுன்னு நடந்தால் உணர்ந்து மன்னிப்பு கேட்டால்தான் பின்னர் சகஜ நிலை இருக்கும். சரி, ஒரு ஸ்டாஃபுக்கும் பாஸுக்கும் சண்டை வருகிறது. அவர் தானே பாஸ், பெரியவர், வயதானவர், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவர், அவர் தானே முதலில் விட்டு கொடுத்து போக வேண்டும். இது கேட்கலாம். அது சரி, யார் ரிப்போர்ட் பண்ணுகிறாரோ அவரே விட்டு கொடுக்காத போது பாஸா விட்டு கொடுப்பார். அதனால் என்ன தழைந்து போனால் என்ன தப்பு? இப்பதானே சிறு பிள்ளை முன்னுக்கு வர வேண்டும், அவரோ வயதானவர், சின்னவர்கள் தான் விட்டு கொடுக்க வேண்டும், வயதானவர்களா செய்வார்கள் என்றும் கேட்கலாம். வீட்டிலே கூட வயதானவர்கள் விட்டு கொடுக்க வேண்டுமா, சின்னவர்கள் விட்டு கொடுக்க வேண்டுமா? சட்டென்று பார்த்தால் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற, பண்பட்டு இருக்கிற வயதானவர்கள் தானே விட்டு கொடுக்க வேண்டும் சொல்லிவிடுவோம். செய்யலாம், அவர்களும் செய்து விடுவார்கள். ஆனால் அப்ப இளைஞர்களுக்கு எப்போது பணிவும் பண்பும் வரும்?
நாம் தணிந்து போக வேண்டும், பணிந்து போக வேண்டும். யாரும் குட்டப் போவதில்லை, தவறு கண்டுபிடிக்கப் போவதில்லை. தவறு செய்த பிற்பாடு மன்னிப்பை கேட்பது, அதை உணர்வதை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தப்பே இல்லாததை பற்றி நான் பேச வரவில்லை. தப்பு இருக்கும் போதே ஒத்துக்கொள்ளாதவர்கள் இல்லாததையா ஒத்துக்கொள்ளப் போகிறார்கள்? தப்புன்னு தெரிந்த பிற்பாடும் எனக்கு இளம் வயது, நான் மன்னிப்பு கேட்பேனான்னு இருந்தால் அது சரியான கலாச்சாரம், பண்பாடு இல்லை. அப்படி நம்முடைய பாரத தேசத்தில் சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். நம்முடைய ஆச்சாரியர்கள் எழுதி வைத்திருக்கிறதும் பணிந்து போய்த்தான் ஆக வேண்டும், குற்றத்தை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்படி இருந்தால்தான் என்னுடைய குணங்கள் உயருகின்றன அர்த்தம். அதனால் ரெண்டு கருத்தையும் கூறினேன். ஒரு சாரார் சொல்வது அப்படியே தள்ளி கொண்டு போங்கள், யாரும் உணரெல்லாம் மாட்டார்கள். இன்னொரு சாரார் உணராவிட்டால் அது பிரயோஜனமே இல்லை, உணர்ந்து கேட்டால் தான் சகஜ நிலை திரும்பும். இது மற்றொரு சாரார் கருத்து. அந்தந்த வீட்டில் அந்தந்த ஆபீஸில் எது அந்த சமயத்துக்கு ஒத்து வருகிறதோ அதன்படிக்குத்தான் செல்ல வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.